வணக்கம். பிரான்ஸ்ல வந்து ஒரு தமிழர், பாரிஸ்ல ஒரு ஈழத்தமிழ் இளைஞர் வந்து ஏமாந்து போயிருக்கிறார். எப்படி இந்த ஏமாந்தார்? என்ன கதை? என்ன நடந்தது? அப்படின்றத பார்க்கலாம். இந்த சம்பவம் அண்மையில தான் வந்து இடம்பெற்றிருக்கிறது. பாரிஸ்ல வந்து உணவகம் ஒன்றுல வேலை செய்கிற ஒரு ஈழத்தமிழர் வந்து சாதாரணமாக எல்லாரையும் போல வேலை செய்யாமல் கொஞ்சம் அதிகமாக அவர் கொஞ்சம் அறிவு இருக்குது. பிரெஞ்சு கொஞ்சம் ஓரளவுக்கு தெரியும் அப்படின்ற நிலைமையில தான் இந்த வேலையை பார்த்திருக்கிறார். என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தால், சாதாரணமாக உங்களுக்கு தெரியும், பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து அது வருஷம் முடிவோ இல்லையோ, ஓய்வு நாளோ இல்லையோ, விடுமுறையோ இல்லையோ, சில பேர் வந்து பிரான்ஸ்ல ஓய்கிறதே இல்லை. அது யாருன்னு கேட்டால் திருடர்கள். திருடர்கள் சொன்னா உங்களுக்கு டக்குனு ஞாபகத்துக்கு வரும். ரோட்ல பர்ஸை பிடுங்கிட்டு போறது, இல்லை மெட்ரோல பர்ஸை பிடுங்கிட்டு போற, அடிச்சு பிடுங்குறதெல்லாம் இல்லை. இது எல்லாருமே டிஜிட்டல். அந்த மாதிரியான திருடர்களும் இன்னும் இருக்கிறார்கள் பிரான்ஸை பொறுத்த வரைக்கும். ஆனால் என்ன, இது வந்து வித்தியாசம். அதே அதாவது என்ன, ஒரு நாடு ஒரு ஒரு மொரோக்காவில் ஒரு ஆப்பிரிக்காவில் இருக்கிறவங்க வந்து அங்கேருந்து இங்கே வந்து கஷ்டப்பட்டு புலம்பெயர்ந்து இங்கே வந்து திருடுறது தான் அந்த திருட்டு. ஆனால் இங்கே நடந்த விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அவன் அங்கே இருந்து கொண்டு டிஜிட்டலில் வேறொரு அடையாளத்தை வச்சுக்கொண்டு உங்கள்கிட்ட திருடுவான். சார், இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தால், இவருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு ஒரு மெசேஜ், ஒரு குரூப் ஒன்றில் ஜாயின் பண்ண சொல்லி வந்திருக்குது. அந்த கிளிக் பண்ணிட்டேன்னா, அது அங்கே போனால் அங்கே கிளிக் பண்ண என்ன சொல்லியிருக்கான்னு சொல்லி சொன்னால், இங்கே இன்ஸ்டாகிராம் லிங்க் ஒன்று வந்திருக்கு அந்த வாட்ஸ்அப் குரூப்பில். அந்த லிங்கை கிளிக் பண்ணால் ஒவ்வொரு வீடியோ பார்க்க உங்களுக்கு 1லேருந்து 10 யூரோக்கள் வரைக்கும் வந்து உங்களுக்கு தரலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதாவது 1லேருந்து 10 யூரோ வரைக்கும் நீங்கள் உங்களால் உழைக்கலும் வீட்டில் இருந்து கொண்டே அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதே போல் இது வந்து 5லேருந்து 500 யூரோக்களும் கூட அடுத்த லெவலுக்கு போனால் உழைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இவர் அந்த லிங்கையும் வந்து கிளிக் பண்ணி இன்ஸ்டாகிராமில் போனால் அங்கே ஃபாலோ பண்ண சொல்லி லிங்க் பண்ண சொல்லி எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அந்த லிங்கை கொடுத்துருக்கிறார்கள். அந்த லிங்க் கடைசி எங்கவே முடிஞ்சுன்னு சொல்லி சொன்னால், உங்களோட நீங்கள் இவ்வளவு காசு எடுத்திருக்கிறீர்கள், வச்சிருக்கிறீர்கள், இந்த காசை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய அந்த வங்கி, அதாவது பெற்றுக்கொள்றதுக்குரிய அந்த வங்கி இதை வந்து கொடுக்க சொல்லி அப்போ அதை வந்து அவர் கொடுத்திருக்கிறார். அதுக்கு பிறகு வந்து அவரிடம் வந்து அவைக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த காசை உங்களுக்கு விடுவிக்கணும்னு சொல்லி சொன்னால் இதில் நீங்கள் 15% 20% வந்து நீங்கள் எங்களுக்கு செலுத்தணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் செலுத்தணும்ன்றது வந்து இவர்கிட்ட கட்டுப்பாட்டில் இல்லை. அதை சொல்லிக்கொண்டு அப்படி ஒரு மெசேஜ் வரைக்கிய பார்த்தால் இவருடைய வங்கி கணக்குல இருந்து அந்த 20% அந்த காசு வந்து வெட்டப்பட்டிருப்பது. அதாவது இவர் வென்றுட்டான்னு சொல்லி சொல்லப்படுற ஒரு இலக்கம் இருக்குது தானே. அப்போ உதாரணமாக சொன்னால் ஒரு 1000 யூரோ வென்றிருக்கார் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லப்பட்டிருந்தால் அது வெறும் மெசேஜ் தான், உண்மை இல்லை, சரியா? அந்த 1000த்துல இருந்து 20% வந்து இவருடைய வங்கி இலக்க கணக்குல இருந்து இப்போ திருடப்பட்டிருக்கிறது, இல்லாமல் அதாவது டெபிட் ஆகிருக்கிறது, சரியா? இப்போ ஒரு காசு அப்போ இவர் சரி ஓகே இது வெட்டுப்பட்டு தானே, இப்போ காசு வரப்போகுதுன்னு பார்த்தால் இவருக்கு அந்த காசு வரையில. இவர் அதுக்கு பிறகு ட்ரை பண்ணி அதுக்காண்டி பார்த்துக்க எதுவுமே இவருக்கு உரிய சரியான பதில் எதுவுமே இல்லை. இப்போ இவற்ற காசுல வந்து இல்லாமல் போயிருக்கு, சரியா? இதுதான் விஷயமானடா இல்லை. அடுத்த நாளும் இதே மாதிரி நடந்தது. அதாவது இவர் எதுவுமே செய்யாமலேயே அதே அளவு காசு வெட்டப்பட்டிருக்கிறது. இவர் அதுக்கு பிறகு தான் கஷ்டப்பட்டு தண்ணி கொண்டு போனால் அந்த தளம் இது எல்லாமே வந்து முடக்கப்பட்டிருக்கிறது. இவரால் வந்து இப்போ அதுக்குள்ள வந்து அதுலேருந்து வெளியில வரையில்லாத முறையில இருக்கிறது. இவர் டக்க உடனே வந்து அந்த காசை வந்து வங்கியோட கதைச்சு, இவர் கொஞ்சம் பிரெஞ்சு இதில் தெரிஞ்சபடினால வங்கி இதழோட கதைச்சு அந்த பிரச்சனையை வந்து தவிர்த்துக்கு, அதாவது என்ன, இன்னும் மேலும் காசு அதுலேருந்து வெட்டுப்படுறதை வந்து தவிர்த்து ஒரு வேலையை பார்த்திருக்கிறார். ஆனால் என்ன, ஏற்கனவே போன காசு 2 அல்லது 3 தடவைகள் வந்து அந்த காசு அவருடைய காட்டிலிருந்து வெட்டப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. 3 தடவையும் வந்து அவர் கிட்டத்தட்ட ஒரு பெரிய இழப்புன்னு தான் சொல்லணும்.
கிட்டத்தட்ட 100 யூரோக்களுக்கு மேலே இழப்புன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அப்படி பார்க்க பாருங்க, யோசிச்சு பாருங்க, அவ்வளோ பெரிய விஷயம். அவருக்கு பிரெஞ்சு தெரிஞ்சிருக்கு, விஷயம் தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்ச ஒரு நபரே வந்து ஏமாத்தப்பட்டிருக்கிறார். அதுவும் என்ன, அவருக்கு தெரிஞ்சும் ஏமாத்தப்பட்டிருக்கிறார். அவர் ஒரு கட்டத்தில் வந்து அவராலேயே அதை வந்து கட்டுப்படுத்தலாம் போது அந்த விஷயம் தெரிஞ்சும் அவராலேயே வந்து கட்டுப்படுத்த இல்லாமல் அவர் பார்த்து கொண்டிருக்க அவர் வங்கியில இருந்து கணக்கு வந்து காசு வந்து வெட்டப்பட்டே இருக்கிறது. இதுதான் விஷயம். யோசிச்சு பாருங்கள், இது விஷயம் தெரியாதாக்கள் கூட உண்மையாக பாதுகாப்பு. இப்போ பிரான்ஸ்ல இருக்கிற தமிழர்கள் எடுத்தால் கூட முழுசா விஷயம் தெரியாதவருமே இதுல போக மாட்டாங்க. விளங்குதா? முழுசா தெரிஞ்சாக்களும் போக மாட்டாங்க. இங்க இதுதான் விஷயம். இடையில நிற்போம் இல்ல, அவைக்கு தான் ஆப்பு. என்ன சொன்னா அவங்களுக்கு தான் அந்த ஆசை வரும். இதற்கு என்ன இருக்கோ போய் பார்ப்போம் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். சில பேருக்கு அப்படி ஒரு ஆசை வரும். அது என்ன, இடையில நிற்கிறதுக்கு அந்த துருவி துருவி பார்க்குற ஒரு ஆசை ஒன்று இருக்கும். அந்த துருவி துருவி பார்க்குற ஆசை வந்து சில விட நல்லதாக முடியும். சில சில விடயங்களை நீங்கள் கூட படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இப்படியான விடயங்கள்ல போகக்கூடாது. அதாவது என்ன, அந்த துருவி துருவி பார்க்குற ஆசை ஒரு அறிவுக்கோ வேறு விஷயங்கள் இருந்து கேட்க அது நல்ல உங்களுக்கு உண்மையில உதவும். ஆனால் அதோட அந்த பணத்து ஆசையும் டக்குனா முன்னுக்கு வரணும் இல்லை கூட காசு உழைக்கணுன்ற அந்த பண பேராசை இருக்குல்ல, அந்த ஆசையும் சேரேக்க அது வந்து சிக்கலாகும். உங்களோட என்ன ஆசை இருந்தாலும் அது உண்மையா நல்ல நல்ல ஆசை, ஒரு நல்ல ஆசையா இருந்தால் அது உண்மையா நல்ல உங்களுக்கு நல்ல உங்களோட வாழ்க்கை நல்லது தான் கொண்டு வரும். ஆனால் நீங்க அங்க கவனமா இருக்க வேண்டியது என்ன சொன்னால், இந்த பேராசைன்ற ஒன்று அதோட சேருதான்ற நீங்க கவனமா பார்த்துக்கொள்ளணும். விளங்குது? அங்கதான் வந்து அந்த பிரச்சனை வரும். அது வரைக்காத நீங்க தூண்டி தேவையில்லாத பணம் சம்பந்தப்பட்ட விடயங்கள்ல தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத இதெல்லாம் மாட்டும். இதுக்கு மட்டும் இல்லை, பல வேற வேற விஷயங்கள்லையும் பாரிஸில் வந்து புலம் தமிழர்களே வந்து இது நிறைய இடத்துல நடந்திருக்கிறது. அது உறவினர்களுக்குள்ள கூட இந்த மாதிரியான ஸ்கேமுகள் வந்து நடந்து தான் இருக்குது. இன்னும் நடந்து கொண்டிருக்குன்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். எங்களுக்கு வந்து ஓகே, இந்த இப்படி ஒரு வேலையை செய்கிறோம் சரியான முறையில், இல்லை ரெண்டு வேலையை செய்கிறோம்னு சொல்லிச்சுன்னா அதால் என்ன காசு வருதோ அந்த காசை எப்படி சரியான, அதாவது பிரான்ஸுக்கு இல்லை சரியான முறை சட்ட அற நெறிக்கு உட்பட்டு எப்படி அதை 2 மடங்காகலாம் 3 மடங்காகலாம் தான் பார்க்கணும். அதுக்கு அந்த அந்த 2 மடங்கு ஆகிறதோ 3 மடங்கு ஆகிறதுக்கு வந்து குறிப்பிட்ட காலம் எடுக்கத்தான் போகுது. நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னா, அந்த காலத்தை எப்படி சுருக்கலாம், சுருக்கி டக்குன்னு எப்படி முன்னுக்கு வர்றது இந்த காசை வச்சுக்கொண்டுன்னு சொன்னால் சில பேர் வந்து அந்த மாதிரி யோசிச்சு கொள்றது. அந்த மாதிரி யோசிக்க தான் எனக்கு சொன்னா இந்த மாதிரியும் சம்பவங்கள் இடம்பெறும். இப்போ இந்த மாதிரி சம்பவம் இடம்பெறது வந்து எங்களுக்கு என்ன படிப்பேன்னு சொல்லி சொன்னால், எங்கள்கிட்ட இருக்கிற காசு வந்து இல்லை எங்க குறிப்பிட்ட காலம் எடுக்கும். அதாவது என்ன, குறிப்பிட்ட எங்கள்கிட்ட இருக்கிற காசு இன்னொரு குட்டி போடுறதுக்கோ வட்டி ஆகிறதுக்கோ குறிப்பிட்ட காலம் எடுக்கும். அதுக்கு நாங்கள் கொஞ்சம் உழைச்சிருக்கணும் அப்படின்றதான் வந்து உண்மையில பாடம். அதெல்லாம் தாண்டி இருந்த இதெல்லாம் செய்ய வழி கிடைத்தா, இருந்தரில் இருந்தோடனே அந்த இலுமினாட்டி மாதிரி யோசிச்சு செய்ய வலிக்கிட்டா இந்த மாதிரி தான் நடக்கும். ஏன் நடக்குன்னு சொன்னா அது அவனுக்கு அது சரியா வருது. ஆனால் அது உங்களுக்கு வருமானு கேட்டால் வராது. நீங்க நிறைய பேர் அதில் ஏமாந்து தான் இருக்கிற ஒழிய அதில் சரியா வந்தாக்கள் இல்லைன்னு தான் சொல்லணும். காரணம் என்ன சொன்னா, உங்களுக்கு மேலே ஆக்கள் இருக்கு. நீங்க உங்களை தவறு செய்ய தூண்டுறதோ இல்லை உங்களை பேரசப்பட பட தூண்டுறதெல்லாம் உங்களை கொள்ளையடிக்கிறதுக்கு இல்லை உங்களை பணத்தை சுருட்டுறதுக்கு உரிய ஒரு ஆரம்ப கட்டம் தான் ஒழிய மற்றபடி அதால உங்களுக்கு எந்த பயனுமே இல்லை. அப்போ உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பேராசையை தூண்டி விடுறது அவங்க வந்து உங்கள்ட்ட அந்த காசை திருடுறதுக்கு தான்.
அப்ப நீங்கள் வந்து அதை நீங்கள் அந்த வெறும் பேராசையை மட்டும் பாரு, அது என்ன உங்களுக்கு அந்த பேராசை வருதுன்றைக்கு நீங்க கவனமா இருந்து கொள்ளணும். நீங்கள் தான் கவலை போறீர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை யார் தூண்டுவான்னா உங்களுக்கு மேலே இருக்கிறவன் தான் தூண்டுவான். இப்ப சாதாரணமா பார்த்தால் உங்களுக்கு விளங்குற மாதிரி சொன்னாலே ஒரு தொழிற்சாலை இருக்கு. அந்த தொழிற்சாலையில வந்து எம்டியா இருக்கிற பெரிய மேனேஜரா இருக்கிறவரோ பெரிய கார்ல வருவார். அதுக்கு அடுத்த மட்டத்தில் இருக்கிற கொஞ்சம் குறைவான ஒரு அளவான கார்ல வருவார். அதுக்கு கீழே இருக்கிற இன்னும் ஒரு சாதாரண ஒரு கார்ல வருவார். அதுக்கு கீழே இருக்கிற பெட்ரோல்லாம் வருவார். சரி, சாதாரண ஒரு இலங்கையில் இருக்கிறான்னு சொல்லி வைப்போம் வருவார். அதுக்குள்ள நடந்து வருவார். இப்ப நடந்து வரவருக்கு பைக் வாங்கணும்னு ஆசையா இருக்கும். பைக் வச்சிருக்கிறவருக்கு கார் வாங்கணும்னு ஆசையா இருக்கும். கார் வச்சிருக்கிறது நல்ல மாடல் கார் ஒன்று வாங்கணும்னு ஆசையா இருக்கும். இதெல்லாம் யார் வச்சிருக்கணும்னு சொன்னா அதுக்கு மேலே மேலே படியெல்லாம் வச்சிருப்பான். இப்போ உண்மையில என்ன நடக்கும்னு சொன்னா இவன் இவ்வளவு ஆசையும் தனிப்பட்ட ஆசையா இருக்கு. ஆனால் இந்த இவ்வளவு மொத்த ஆசையும் சேர்த்து யார் அதை உண்மையில அறுவடை செய்வான்னு சொல்லி சொன்னால் அந்த தொழிலை வந்து நிறுவின வந்தோன்னா ஆசையை தான் சொல்லி இவன் இவ்வளவு ஆசைக்காண்டி அந்த வேலை செய்ய வேண்டும். அந்தந்த படியிலேருந்து அந்த வேலையை செய்வினம். அது இந்த மொத்த அறுவடை அவனுக்கு தான் போகும். விளங்குதா? அப்படித்தான் வந்து இது எல்லாமே அந்த மாதிரி தான் வந்து வேலை. அதாவது என்ன, எங்கண்ட பேராசையை வச்சுக்கொண்டு அதை விட பேராசைப்படுறவர் தான் உழைச்சு கொண்டு போயிடுவான். உண்மையில உழைச்சு கொண்டு போயிடுவான். இதுக்குள்ள இடையில நிற்கிற வைக்க எல்லாருக்குமே அது உண்மையாக நட்டம்தான் சொல்லுவாங்க. காரணம் இங்கே காசு ஒரு அளவு தான், ஒரு குறிப்பிட்ட அளவு தான் காசு பிரிண்ட் பண்ணப்படுது. சரியா? இப்போ சில பேர் சொல்லுவாங்க அப்படிலாம் இல்லைன்னு. இல்லை, குறிப்பிட்ட தான் காசு பிரிண்ட் பண்ணப்படுது. அதில் கூட ஏற்கனவே கூட பங்கு வச்சு வந்தால் அதை கூட எடுக்க போகிறோம். மற்றவைக்கு அது மிச்சம் பிரித்து தான் வரப்போகுது. இடையில மிச்சம் எல்லாமே அவை வேண்ட தொழில் செய்ய வேண்டிய சூதாட்டத்தில் சிக்கி உங்களுக்குள்ளால வந்து போகிற ஒரு சின்ன ஒரு காசுன்னு தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள முடிய, அதை நீங்கள் பெருசாக பார்க்குறதோ இல்லது இதை இப்படி செஞ்சால் வரும் இல்லை அப்படி செஞ்சால் வரும் அப்படின்ற நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு நெச்சுக்கொள்ளாம முடியாது. அதாவது நாங்கள்லாம் சேர்த்து தான் நாங்கள்லாம் அப்படி நெச்சுக்கொள்ளாமல் ஒழிய அதில் வந்து அப்படி ஒரு வாய்ப்பு இல்லையென்றே சொல்லிக்கொள்ளலாம். அது சில நேரம் எங்கள்கிட்ட இப்போ இருக்கிற காசை விட அதிகப்படியாக இருந்தாலும் எங்களுக்கு அந்த அது இயங்குற முறை அப்படித்தான் அப்படின்றத நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். காரணம் நாங்கள் ஓவர் ஆசைப்பட்டோம்னா அந்த இடத்துக்கு போக வலிக்கிடுவோம், இல்லை ஆசைப்படுவோம். சில நேரம் அப்படி லட்சத்தில் ஒருவன் அந்த மாதிரி போயிடுவான். ஆனால் நாங்கள் போகிற வரைக்கும் தான் பார்ப்போம். அதுக்கப்புறம் அவன் உள்ளுக்கு அவனுக்கு என்ன தலையடி வருது, அவன் அவ்வளோ கஷ்டப்படுறான், இல்லை அதுக்குள்ளே என்ன பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஏன் தெரியும்? நாங்கள் வெறும் அவனை காசை மட்டும்தான் பார்ப்போம். அவனுக்கு உள்ளே என்ன நடக்குன்றதை நாங்கள் உண்மையாக பார்க்க மாட்டோம். மீன்ஸ் அவன் வழியில் செஞ்சு கொண்டு இருப்பான், நல்லா பெரிய ஹால் இருப்பான், பெரிய பைக்கில் பெரிய வாகனம், ஃப்ளைட் கூட வச்சிருப்பாங்க. ஆனால் அவனுக்குள்ளே இருக்கிற என்ன தலையடி இருக்கு, அவனுக்கு என்ன வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வருது என்று எதுவுமே தெரியாது. என்ன சொன்னாங்க, நாங்கள் எங்க நம்பிக்கை என்னண்டா, காசு இருந்தால் காசு இங்கே எல்லாத்தையும் சரி பண்ணிடும் அப்படின்னு நினச்சி கொண்டிருப்போம். விளங்குதா? ஆனால் உண்மையில அப்படி என்னடா இல்லை. அதனால் எங்களுக்கு தெரிய வருமானாலும் இல்லை. காரணம் என்னன்னா அதை காசு நிறைய வச்சிருக்கோன்னு தான் தெரிய வரும். ஆனால் அவன் வெளியில சொல்ல மாட்டான். அப்படி சொன்னாலும் எங்களுக்கு சொல்ல மாட்டான். சொன்னாலும் எங்களுக்கு அதெல்லாம் விளங்குறதுக்கு தன்மை இல்லை. என்ன சொன்னா அவன் சொல்கிறான் அதை விட்டுட்டு நாங்கள் அவன் சொல்லாதான் பார்ப்போம். எங்க ஆக்கள் வெளிநாட்டுல இருந்து வந்து ஊர்ல இருக்கணும் வராதேன்னு சொல்ற மாதிரி தான், நீ இவ்வளோ காசை உழைச்சி வச்சு தான் வந்து அட்வைஸ் பண்ற, காசு எல்லாம் நிம்மதி வராதுன்ட்டு. அப்படியெல்லாம் இல்லை, நான் உழைச்சி பார்த்துட்டு தான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி வம்புக்கள் தான் நாங்கள் கதைப்போம். தகவல் தான். பாரிஸ் தமிழர்கள் வந்து மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த காசு சம்பந்தப்பட்ட விடயங்கள்ல எக்கச்சக்கமான முறைகேடுகள் வந்து நடந்து வருது. பார்த்துக்கொள்ளுங்கள். நன்றி.